ஆஃபீஸில் நம்ம கீழே வேலை செய்கிறோன்னு திட்ட முடியல சார். ஜென்ஸாவது பரவாயில்ல சார், ஆண்களாவது. இப்போ நம்ம ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறோம்னு வச்சுங்களேன், தப்பு பண்ணிட்டோம்னா நமக்கே தெரியுது பண்ணிட்டோம், இன்றைக்கி நம்மளுக்கு சந்திராஷ்டமம், சரியா, எப்படியும் மேலே இருக்கிறவன் வந்து திட்டுவான்னு திட்ட வாங்கிறதுக்கு ரெடி ஆகிடுவோம் மனசளவில் இல்லை. ஆனால் லேடிஸ் அப்படி இல்லை, அவங்க சாதாரணமாகவே புத்திசாலி. இந்த வேலைக்கு போகிற லேடிஸ் பாருங்க, பயங்கர புத்திசாலி. தப்பு பண்ணிட்டா திட்டுறதுக்கு முன்னாலே அவங்களே அழுவாங்க, பார்த்துக்கிறீங்களா? எங்கள் ஆஃபீஸில் அப்படி தான், அதுங்களே அழுவோம். அழுகுறவங்களை யாரும் மேலே போய் திட்ட மாட்டாங்க சார். என் செக்ரட்டரி இருக்குது, எப்போ பாரு தப்பு பண்ணால் அழுவோம், பார்க்கும்போதே தெரியும் ஏதோ பண்ணிருக்குது போலதுன்னு. அன்றைக்கி பார்க்குறேன் அழுதுது. சரி தப்பு பண்ணிடுச்சின்னு போய் பார்த்தா அது பண்ண தப்பு எனக்கே மெமோ வர மாதிரி பண்ணிருக்கு. தாங்க முடியல என்னால். கூப்பிட்டேன், அழுதுனே தான் வந்தது. தட்டால் விட்டான்னு, நீ எல்லாம் எதுக்கு வேலைக்கு வேற, பேசாமல் வீட்டை கவனிச்சுக்க, வீட்டில் இருமா, பேசாமல் பேப்பரை போட்டு ஆச்சா போச்சானே. சார் அது வரையும் சாதாரணமாக அழுதுருந்த லேடி நான் திட்டின உடனே என்ன வச்சு ஓன்னு அழுது, முந்தானி எடுத்து வாயில் வச்சுன்னு அழுதுன்னா கதவு திறந்து வெளில ஓடுது. வெளியே வந்து பார்க்குறேன் ஆஃபீஸே என்ன ஒரு மாதிரி பார்க்குது. அவனுக்கு எத்தனை சினிமா பார்த்துருப்பானுங்க. போன அம்மா என்ன பண்ணிச்சு சார், அடுத்த நாள் அவங்க ஹஸ்பண்டை கூப்பிட்டு வந்துச்சு சார். அந்த ஆள் இருக்கிறான் 7 அடிக்கு, ஜிம்முக்கு போவான் போலகுது. என்ன மிஸ்டர் ரொம்ப திட்டுறீங்களா அப்படின்னா நான் பம்மிட்டேன். இல்லை சார் ஸ்ட்ரிக்டாக இருக்க சொல்லி ஜிஎம் தான் சார் சொன்னாருன்னு. எனக்கு என்னென்னா இவன் அடிக்கணும்னு முடிவு பண்ணால் ஜிஎம்மும் வலிச்சு விட்டுறது. ஏன்னா நம்ம தனியாக அதனால அடிக்க முடியாதுங்க. அதனால் சார், ஆனால் அவன் சொன்னான் சார், அவன் கண்ணை பார்த்தேன், அதில் ஒரு மகிழ்ச்சி தெரிஞ்சுது. என்னால் தான் வீட்டில் திட்ட முடியல, நீயா திட்டு திட்டு. ஒரு ஆம்பளை கஷ்டம் ஒரு ஆம்பளைக்கு தானே சார் தெரியும். எல்லாம் மாறி போச்சு சார். பொண்ணு பார்க்க போகிறதா இருந்தால் ஒரு காலத்தில் சுச்சுவேஷனே வேறு. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஒரு 20 பேர் கிளம்புவான் படம் எடுக்கிற மாதிரி. அந்த பொண்ணுக்கிட்ட போய் நீ படிச்சிருக்கிறியான்வான், வேலைக்கு போறியான்வான், சம்பளம் நிறைய வாங்குறியான்வான், அடக்கமாக இருப்பியான்னு கேட்பான். எப்படா இருக்கும்? படித்து வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்கிற பொண்ணுக்கிட்ட அதையும் கேட்டால் எப்படி? அது அந்த காம்போலேயே வராது. சமைக்க தெரியுமான்வான், டான்ஸ் ஆட தெரியுமான்வான், பாட்டு பாட எல்லாம் ஆம்பளை மாப்பிள்ளை வீட்டுக்காரன் தான். இப்போ மாறி போச்சு. இப்போது கல்யாண பொண்ணு பேசுக்கணும். எனக்கு அப்படி தான் ஆச்சு. நான் ஒரே ஒரு பொண்ணு தான் சார் பார்த்தேன், அவங்களே கல்யாணம் பண்ணிக்கினேன், வேறு சான்ஸே இல்லை. அதுக்கு காரணம் என்னென்னா, ஒரே ஒரு தப்பு நான் பண்ணது. பொண்ணு பார்க்க போகும்பொழுது என் தங்கச்சி கல்யாணம் ஆன 2 தங்கச்சியோட புருஷங்க 2 பேரையும் கூட்டி போயிட்டேன். என் மச்சானுங்க மாப்பிள்ளைங்க. அதுப்பா பண்ண தப்பு. போய் பொண்ணு பார்த்தேன், பொண்ணு பிடிச்சிருந்தது, பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்.
பொண்ணுக்கு அப்பா தான் எங்கள் மாமனார். அவர் என்ன பண்ணார், தம்பி பொண்ணு உங்ககிட்ட பேசணுமான்னாரு. இதுனா புதுசாக இருக்கே, நான் அப்போவே நான் பட்டிமன்றத்தில் பேசுகிறவன் தான், இருந்தாலும் மேடையில் பேசுறது வேறங்க. இன்னொருத்தர் வீட்டில் போய்ட்டு ஒரு பொண்ணுக்கிட்ட புதுசாக பேசுறதுனா கொஞ்சம் லைட்டாக நர்வஸாக இருந்தது. எங்கள் மாப்பிள்ளைங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணா, மச்சான் போ போ பேசு போ அவனுங்க. எனக்கு என்னென்னா போய் அந்த பொண்ணு பிடிக்கலன்னு ஆயிடுச்சு வச்சு, ஏன் பிடிக்கல ஒன்றுன்னு சொல்லிடுச்சுன்னா இவங்க ரெண்டு பேரும் ஊர் ஃபுல்லாக போய் சொல்லுவான், <laughs> அந்த பொண்ணே உங்கள் அண்ணனை ரிஜெக்ட் பண்ணிடுச்சின்னுவான். அதுக்காகவாது இந்த டெஸ்ட்டில் பாஸ் பண்ணுவோன்னு நினச்சின்னு பிள்ளையார வேண்டிக்கினே உள்ளே போனேன் சார். ரூம் உள்ளே போனால் கால் மேலே கால் போட்டு சமணம் போட்டு சோஃபாவில் உட்காந்துக்குது சௌகரியமாக. அது அவங்க வீடுங்க. அதனால் எனக்கு உள்ளே போய் என்ன பண்ணுறதுன்னே தெரிலங்க. நிற்கணுமா, உட்காரணுமா, கை கட்டணுமா, ஒன்றும் புரியல, வேர்க்குது ஒரே. அப்புறம் MBA hospital administration deputy manager take home 50,000, அதாவது அவங்க செலவுக்கு அது போதுமா, டேக் ஹோம் 50,000. உங்கள் ஹெச்ஆரில் கேட்டோம் உங்களை பற்றி நல்லா சொன்னாங்கன்னு. <laughs> லூசுங்க, நான் ஏற்கனவே ஹெச்ஆரில் சொல்லி வச்சுருந்தேன். இந்த மாதிரி பொண்ணு பார்க்க போகிறாங்க, எப்படியும் இந்த பொண்ணுக்கு அண்ணன் அப்பான்னு புத்திசாலிங்க அவனாவது ஃபோன் பண்ணுவான், என்னை பற்றி ரொம்ப நல்லா சொன்னீன்னா சனிக்கிழமை பார்ட்டி எந்து அப்படின்னு சொல்லி வச்சிருந்தேன். அவன் கரெக்டாக அதை சொல்லிட்டு இருக்கிறான். உங்கள் ஹெச்ஆரில் கேட்டோம் உங்களை பற்றி நல்லா சொல்லாங்க. அப்புறம் டக்குன்னு சொல்லிச்சு சார், ஆமாம் உங்களுக்கு வேறு ஏதாவது பேட் ஹேபிட் இருக்கான்னு. எத்தன்னு சொல்கிறது, ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டேன். ஏன்னா வேறு வழி இல்லை, மாறின்னு வருது உலகம், உலகம் மாறிட்டு வருது சார். ஒரு காலத்தில் மணமகள் அழைப்பு மணமகன் அழைப்புக்கு ரெண்டு பேரும் எங்கேருந்து வருவாங்க? கோயிலேருந்து வருவாங்க, அப்படி தானே? இப்போ இது இல்லை, சலூன்லேருந்து வராங்க. ஆமாங்க, நீங்கள் அதை வந்து பியூட்டி பார்லர்னு சொல்லுவீங்க. ஆக்சுவலாக அது சலூன் தானே. பொண்ணு பியூட்டி பார்லர்லேருந்து வருது, பையன் பியூட்டி பார்லர்லேருந்து மாறி போச்சு சார். காலையில் புருஷனுடைய காலை தொட்டு கும்பிட்டு வாழ்க்கையை ஆரம்பிக்கிற தினத்தை ஆரம்பிக்கிற மனைவிகள் இலக்கியங்களில் தான் இருக்காங்க. என் பையன் வந்து என் பெட்ஷீட்டை எடுத்துகிட்டு சொல்கிறான், இன்னும் 5 நிமிஷத்தில் ஏந்துங்கன்னா தண்ணி ஊற்ற சொன்னாங்க அம்மான்றான். மாறி போச்சு. மாறி போனது வேறு வழியில், உடைகள் மாறி போச்சு. எல்லாருமே சாரி உடுத்தணும்னு இல்லை, வாழ்க்கையில் எல்லா லேடிஸும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். லேடிஸும் ஓடி போய் ரன்னிங்கில் பஸ் ஏறுறதாயிடுச்சு, பரவாயில்ல. ஆனால் மாற்றம் வந்து ஒரு அளவோடு இருக்கணும். ஒரு சாரியே மாட்டாமல் சுடிதாரோ ரைட்டு. இந்த லெக்கின்ஸுன்றது எவன் கண்டுபிடிச்சான்னு தெரில சார். அதில் இங்கே இருக்கிற எத்தனை ஆம்பளைங்களுக்கு அது தெரியும்னு கூட தெரியல. தாங்க முடியல சிட்டிலலாம். குண்டா ஒரு அம்மா சார், அதை போட்டுட்டு ரெண்டு பக்கமும் கால் போட்டு ஸ்கூட்டரில் போகுது. பின்னால் போகும்போது நமக்கு பயமாக இருக்குது. நானே அந்த ஹஸ்பண்டுக்கிட்ட, யோ பாத்தியா எதையாவது கிழிஞ்சிச்சுன்னா அந்த ஸ்கூட்டருக்கு போகிற உரையாவது மாட்டின்னு போயா முடியல. இந்த ஆண்கள் சார் வேட்டி கட்டணும். வேட்டி வந்து எல்லாரும் வேட்டி கட்ட முடியாது. நம்ம பஸ்ஸில் போகிறோம், சைக்கிள் ஓட்டுறோம், கஷ்டமாக இருக்கும், பேண்ட்டு போட்டுக்கோ. பர்முடாசுன்னு ஒன்று அது கண்டுபிடிச்சா மாதிரி ஒருத்தன் சார், பர்முடாஸை வீட்டில் போட்டுக்கோ, நீ வீட்டில் எப்படி ஒன்றாலும் இரு. கோயம்புத்தூருக்கு அன்றைக்கி போகிறேங்க, ஒரு 6 அடிக்கு இருக்கிற 50 வயசு ஆள் ட்ரெயினில் ஏறுறான் பர்முடாஸோட. இது என்ன நாகரிகம்? அவன் பர்முடாஸ் போட்டுக்கினே அப்பர் பர்த்துக்கு ஏறுறான் சார். ஒரு அருவருப்பா இல்லை? இல்லை, எதுக்கு அதெல்லாம்? கோயில் மாறி போச்சு சார். கோவிலில், நம்முடைய கோவில்களில் வந்து இல்லை மேள வாத்தியங்கள் இருந்தது, நாதஸ்வர வீசை இருந்தது. ஒன்று பாருங்கள், கோவிலில் இருட்டு இருக்கலாம், கரண்ட்டே இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இந்த வாத்தியங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. மங்கள இந்த வாத்தியம்னா அதுதான். இப்போ அதையும் தூக்கிட்டான். பக்குன்னு ஆயிடுச்சு சார். அன்னைக்கு பெருமாள்கிட்ட டு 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 டுன்னு மிஷின் ஒன்று, மோட்ரு ஒன்று போட்டான் சார். எதுக்கு அது பயமுத்துறா மாதிரி? அமைதியாக வேண்டவே முடியாது. பார்த்துக்கிறீங்களா? அந்த மோளம் அந்த மேளம் போட்டால் ஹை ஸ்பீடு டொ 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 டொன்னு. அன்னைக்கு பார்க்குறேன், மூணாவது தெருவில் ஒரு அம்மன் கோயிலில் திடீர்னு நைட்டு ஏதோ ஷார்ட் சர்டிஃபிகேட்டில் அதுவே அடிக்குது. கதவு எப்படி திறக்குதுன்னு தெரியல. ஜனங்கள்லாம் ஓடி போய் வாசலில் நிற்கிது, தானாக அடிக்குது உள்ள அர்த்தசாம பூஜை மாதிரி. ஒருத்தன் சொல்கிறான், டேய் தர்மகர்த்தா கூட்டினாடா, அவர் தான் பூட்டை கரெக்டாக உடைப்பாருன்னா. டேய் தர்மகர்த்தா பூட்டை திறப்பாடுறான்னு எப்பவுமே ஒரு உடைக்கிறது தான் எல்லாம். இல்லை, எல்லாம் மாறி போச்சுங்க, எல்லாம் மாறி போச்சு சார். கோவில் உள்ள கடவுளை மனசுலே நினைச்ச நாட்கள் போய் இப்போ கோயிலுக்கு போகிறதே ஏதோ ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு சார். 50 ரூபா கொடுத்து திருப்பதிக்கு போய் க்யூவில் நின்றுக்கிறேன் சார். பெருமாள் ஸ்லோகம் சொல்லிக்கினே போகிறேன். அங்கே கல்வெட்டு, நீ கல்வெட்டு படிக்க வேணாம், ஏன்னா அவ்வளோ புத்தால்தானம் இல்லை. எதை எங்கே கிறுக்குறதுனே தெரியல, கோவில் புனிதம்னே நமக்கு தெரியல, எல்லாம் போயிடுச்சு. க்யூவில் நின்றுனே போகிறான் சார். ஒருத்தன் எழுதி வச்சுட்டு போகிறான், ஜெயந்தி I love யூன்னு. டேய் அதை நீ ஜெயந்தி கிட்ட சொல்லு, இல்லையா உள்ளே போய் பெருமாள் கிட்ட சொல்லு. அவன் எழுதிட்டு போயிட்டான். அது வரையும் ஸ்லோகம் சொல்லின்னு போனேன் நான். அதை பார்த்தோன்னே எம்ஏ படிக்கும்போது இப்படி தானே ஜெயந்தின்னு ஒரு பொண்ணு நம்ம கிளாஸில் இருந்ததே, நம்ம கூட இதையே தானே சொன்னோம், உன் மூஞ்சிக்கெலாம் அது கேடான்னு நினச்சாலேன்னு பெருமாளை விட்டேன் கையில். ஜெயந்தியே 2 நிமிஷம் நின்று பின்னால் என் ஒய்ஃபு எங்கே வந்தாலும் வேடிக்கை தான் போ அப்படின்னா. நாகரிக மாற்றம் இருக்கலாம், ஆனால் அது ஒரு அளவு. வாழ பழகுவோம்னா எல்லாத்தையும் மாற்றிடுறதில்ல வாழ பழகுவது.